வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே வெண்வரை படம் தொடர்பான வினாக்களை எவ்வாறு செய்வதென்பதை இந்த காணொளியிலே பார்ப்போமாக இருந்தால், அந்த வகையிலே 1 தொடக்கம் 5 வரையுள்ள வினாக்கள் ஒவ்வொன்றும் பின்வரும் வெண் வரிப்படங்களை அடிப்படையாக கொண்டவை. ஒவ்வொரு வினாவிலும் தரப்பட்டுள்ள வெண் வரிப்படத்திற்கு பொருத்தமான கருத்தை தரும் விடையை தரப்பட்டுள்ள 4 விடைகளிலிருந்தும் தெரிந்தெடுத்து புள்ளிக்கோட்டின் மீது எழுதுக என வினா குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையிலே முதலாவது கேள்வி இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மொழி சிங்களம் தமிழ். அப்போ இதுக்குரிய சரியான படத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மொழி என்ற ஒரு பெரிய ஒரு பகுதிக்குள்ளே, பெரிய ஒரு வட்டத்துக்குள்ளே சிங்களம் ஒரு மொழி இருக்கின்றது, தமிழ் ஒரு மொழி இருக்கின்றது. இவ்வாறான படம், இந்த இவ்வாறான ஒரு படம் இருக்க வேண்டும். ஆகவே கேள்வியில் குறிப்பிடப்பட்ட படமும் இதே மாதிரி தான் இருக்கின்றது. ஆகவே முதலாவது கேள்விக்கு மிகவும் சரியான ஒரு பொருத்தமான விடையாக இருக்கிறது இந்த முதலாவது விடையாகும். ஏனைய விடைகளையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். இப்போ கலைத்திட்டத்துக்குள்ளே அதிபர், பிரிவு தலைவர்கள் வராது. இப்போ கலைத்திட்டத்துக்குள்ள பாடங்கள் தான் வரும். ஆக இது இந்த அதிபர், பிரிவு தலைவர் இதுக்குள்ளே வராது. அப்போ அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த விடை இல்லை. மூன்றாவது கூற்றை பார்த்தோம்னு சொன்னால் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் வேறு வேறு 3 வட்டங்கள் வேறு வேறையாக வர வேண்டும், இப்படி வர வேண்டும். ஆகவே அப்படியான படமும் அதில் இல்லை. அப்போ அதுவும் பொருத்தமற்றது. நான்காவது விடையை பார்த்தோம்னு சொன்னால் இப்போ அதிபர் குள்ள அதிபர் வேறு, பிரதி அதிபர் வேறு, பிரிவு தலைவர்கள். ஆகவே அது இந்த இதுக்குரிய சரியான இதை அது குறிப்பிடவில்லை. ஆகவே இந்த விடையும் அதுக்கு பொருத்த மற்ற விடையாக இருக்கின்றன. ஆகவே சரியான விடை வந்து முதலாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும். இரண்டாவது கேள்வி, தமிழ் வேற்றுமை கூட்டுச்சொல். இப்போ தமிழ்ன்றதுக்குள்ளே வேற்றுமை இருக்கணும், கூட்டுச்சொல் வேற்றுமைக்குள்ள கூட்டுச்சொல் இருக்கணும். அப்போ இந்த இதுக்குரிய இது தமிழ் என்ற வட்டத்துக்குள்ளே வேற்றுமைக்குள்ளே கூட்டுச்சொல் வருமானு கேட்டால் இல்லை. இப்படி அது இந்த படம் வராது. இப்போ மொழிக்குள்ளே தமிழ் இலக்கணம், மொழிக்குள்ளே தமிழ் வரலாம், மொழிக்குள்ளே தமிழ் வரலாம், தமிழுக்குள்ளே இலக்கண பகுதி வரலாம். ஆகவே இரண்டாவது விட தான் இந்த படத்துக்குரிய சரியான விடை தொகுதியாக இருக்கின்ற இரண்டாவது விடையாகும்.
மூன்றாவது கேள்வி, இந்து சமயம், கணிதம், விஞ்ஞானம். அப்போ இந்து சமயத்துக்குள்ளே கணித விஞ்ஞானம் வருமானு கேட்டால் இல்லை. அப்போ அந்த இது வராது. அப்போ இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த விடை இல்லை. ரெண்டாவது விடையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் வேறு மூன்றும் வேறு வேறு பகுதிகள். அப்போ ஆகவே இதுவும் வராது. மூன்றாவது விடையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சமயத்துக்குள்ளே இந்து சமயம் வரலாம். இப்போ சமயம்ன்றதுக்குள்ளே இந்து சமயம் வரும், கணிதம் வேறையாக வரும். அப்போ இதை இந்த படம் இருக்கான்னு பார்த்தோம்னு சொன்னால் அது இந்த விடைக்குரிய சரியான படமாக இருக்கின்ற. ஆகவே மூன்றாவது விடை தான் இதுக்கு மிகவும் பொருத்தமான விடையாகும். நான்காவது கேள்வி, சமூக விஞ்ஞானம், இயற்கை விஞ்ஞானம், கணிதம். இப்போ சமூக விஞ்ஞானம் வேறு, இயற்கை விஞ்ஞானம் வேறு, கணிதம் வேறு, அதுக்குள்ளே வராது. பாடசாலை, ஆரம்ப நிலை, இடைநிலை. பாடசாலைக்குள்ளே ஆரம்ப நிலை பாடசாலை, இடைநிலை பாடசாலை இருக்கும். இடைநிலை ஆரம்ப நிலை பாடசாலை வேறு, இடைநிலை பாடசாலை வேறு. இப்படியான ஒரு படத்தை காட்டுறது தான் இந்த நான்காவது விடைக்குரிய சரியான படம். அப்போ ஆகவே ரெண்டாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும். ஐந்தாவது கேள்வி, சிங்களம், தமிழ், ஆங்கிலம் மூன்றும் வேறு ஒரே வாரமாக இருக்கணும். இப்படி ஆன ஒரு படம் ஐந்தாவது கேள்வியில் இருக்கின்றது. ஆகவே அந்த முதலாவது விடை தான் இந்த ஐந்தாவது சரியான விடையாக அமைகின்றது. இரண்டாவது வினா, கீழ்காணும் வரைபடங்கள் தனித்தனியாக மூன்று உறுப்புகளின் தொடர்புகளை கொண்டது. ஒவ்வொரு வினாவிலும் கொடுக்கப்பட்ட தொகுப்புகள் ஏதேனும் ஒரு படத்தினை நினைவுறுத்துகின்றது. அதனை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மேலே வெண் வரிப்படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தரவுக்குரிய அந்த படத்துக்குரிய தரவு சரியான தரவை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எந்த படம் கேட்கப்பட்ட வினாவுக்கான சரியான படமாக அமைகின்றது என்றதை நாங்கள் கண்டுபிடிக்க வேணும். இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதலாவது கேள்வியிலே தரப்பட்டுள்ள கூற்றுகள் பாருங்க. பள்ளி, ஆசிரியர்கள், மாணவர்கள் என்ற தரவு இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், பள்ளி ஒரு பாடசாலைக்குள்ளதான் ஆசிரியர்கள் இருப்பார்கள், மாணவர்களும் இருப்பார்கள். பள்ளி என்ற ஒரு பெரிய ஒரு வரைபடத்துக்குள்ளே வட்டத்துக்குள்ளே அதுக்குள்ளே ஆசிரியரும் இருப்பார்கள், ஆசிரியர்கள் வேறு, மாணவர்கள் வேறு. ஆகவே ஆசிரியர்கள் இருப்பார்கள், மாணவர்களும் இருப்பார்கள். அது ரெண்டும் தொடர்புபடாமல் இருக்கும். இப்படியான வரைபடம் எங்கே இருக்கின்றது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பி மூன்றாவது விடை தான் இதுக்குரிய பொருத்தமான விடையாகும். ஆகவே மூன்றாவது விடையாகும். இரண்டாவது கேள்வி, பயணியர் ரயில் பேருந்து, பயணியர் ரயில் பேருந்து இந்த கூற்றுக்கு சரியான வரைபடம் எதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், பயணியர்ன்றது ரயிலில் போகிறாக்களையும் நாங்கள் பயணியர்னு சொல்லுவோம். பேருந்தில் செல்லுகின்ற ஆக்களையும் பயணியர்னு சொல்லுவோம். ரயில் வேறு, பேருந்து வேறு. ஆகவே இங்கே நாங்கள் பயணியர்ன்றது இந்த பயணியர் என்றவர்கள் பேருந்து செல்லுகின்றவர்களும் பயணியர்கள் இருப்பார்கள். அதே போன்று ரயிலில் செல்லுகின்றவர்களும் பயணியராக இருப்பார்கள். இப்படியான ஒரு வரைபடம் தான் அதுக்குரிய வரைபடமாக இருக்க வேண்டும். இப்போ பயணியர்ன்றது பேருந்து செல்லுகின்றவர்களையும் பயணியர்கள்னு சொல்லுவோம், ரயிலில் செல்லுகின்றவர்களையும் பயணியர்கள் என்று சொல்லுவோம். ஆனால் ரயில் வேறு, பேருந்து வேறு. ஆகவே இப்படியான ஒரு படம் இங்கே இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இப்படியான ஒரு படம் வந்து ஏயில் இருக்கின்றது. ஆகவே இதுக்கு மூன்றாவது விடையாகும். மூன்றாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாக அமையும். மூன்றாவது கேள்வி, பெண்கள் தாய்மார்கள் பொறியியலாளர்கள். பெண்கள் தாய்மார்கள் பொறியியலாளர்கள். இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பெண்கள் தாய்மார்கள், பெண்களுக்குள்ள யார் இருப்பார்கள்னு சொன்னால் பெண்கள் என்ற ஒரு பொது பதம், அதுக்குள்ளே தாய்மார்கள் இருப்பார்கள். பெண்களுக்குள்ள தாய்மார்கள் இருக்க முடியும். ஆனால் இங்கே என்னென்னு சொன்னால் இந்த தாய்மார்கள் சிலர் பொறியியலாளராக இருக்க முடியுமான்னு கேட்டால் ஆம், தாய்மார்கள் சிலர் பொறியியலாளராக இருக்க முடியும். அதே நேரம் பெண்களும் சிலர் பொறியியலாளராக இருக்க முடியும். இதுக்குரிய படம் எப்படி வரும்னு சொன்னால் இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டையும் வெற்ற மாதிரி தான் எங்களுக்கு அது வர வேண்டும். அப்போ இதிலிருந்து நாங்கள் பார்க்குறோம், இந்த பெண்கள் சிலர் பொறியியலாளராக இருக்க முடியும், அதே நேரம் இந்த தாய்மார்கள் சிலர் பொறியியலாளராக இருக்க முடியும். இப்படியான ஒரு படத்தை நாங்கள் இங்கே தேட வேண்டும். எத்தனையாவது என்ன விடையில் இருக்குன்ற பார்த்தோம்னு சொன்னால் இந்த படம் வந்து இந்த படம் இருக்கான்றதை பார்க்கணும். ஜியில் இருக்கின்றது. ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து ஜி, நான்காவது விடையாகும். மூன்றாவதுக்கு நான்காவது இருக்கலாம். அதே நேரம் பாடகராகவும் இருக்கலாம், ஒரு பாடகர் வக்கீலாகவும் இருக்கலாம், எழுத்தாளராகவும் இருக்கலாம். ஒரு வக்கீல் பாடகராகவும் இருக்கலாம், எழுத்தாளர் இருக்கலாம். ஒரு பாடகர் வக்கீலாகவும் இருக்க முடியும், எழுத்தாளராகவும். மூன்று பேருக்கு இடையில் தொடர்பு இருக்கின்றது. ஆகவே மூன்றும் இடைவற்ற மாதிரியான ஒரு படம் எங்களுக்கு வர வேண்டும். மூன்றும் இடைவற்ற மாதிரியான ஒரு படம் இருக்கணும். மூன்று வட்டம், மூன்று பேரும் தொடர்பட்ட மாதிரி இருக்கணும். இப்படியான ஒரு படம் தான் இதுக்குள்ள வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எத்தனையாவது இது இருக்குன்னு பார்த்தா டியில் இருக்கின்றது. ஆகவே இதுக்குரிய விட வந்து ரெண்டாவது விட, சரியான விட டி ஆகும். இதுக்குரிய சரியான விட வந்து டி.
ஐந்தாவது கேள்வி, தாவரங்கள், உணவுப் பொருட்கள், விலங்குகள். தாவரங்கள், உணவுப் பொருட்கள், விலங்குகள். இந்த உணவுப் பொருட்கள் என்றது விலங்கு உணவுப் பொருட்களும் இருக்கின்றது, தாவர உணவுப் பொருட்களும் வரும். இதுக்குரிய படம் எப்படி வரும்னு சொன்னால், இப்போ உணவுப் பொருட்கள் என்றது நாங்கள் ஒரு பொதுவாக எடுத்தோம்னு சொன்னால், இதில் வந்து விலங்கு உணவுப் பொருட்களும் இருக்க முடியும், அதே நேரம் தாவர உணவுப் பொருட்களும் இருக்க முடியும். இது படம் வந்து எங்களுக்கு இப்படித்தான் இருக்கணும். இது உணவுப் பொருட்களாக இருந்தால் இது விலங்கு உணவுப் பொருட்களாக இருக்க முடியும், இது தாவர உணவுப் பொருட்களாக இருக்க முடியும். அப்படியான படத்தொகுதி இங்கே எந்த விடையில் இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் ஏயில் இருக்கின்றது. ஆகவே இதுக்குரிய சரியானது நான்காவது விடை. இப்போ நான்காவது விடை தான் இதுக்குரிய சரியான விடை. ஆறாவது கேள்வி, அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி. இப்போ மொழியை வச்சு கொண்டு கேட்டிருக்காங்க. இதில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ ஆங்கிலம் என்ற ஒரு மொழி, ஆங்கிலத்துக்கு தமிழ் வருமானு கேட்டால் இல்லை. அப்போ வேறு வேறு மொழிகள், மூன்று வட்டங்கள் தனித்தனியாக வர வேண்டும், தொடர்படாமல் தனித்தனியாக வர வேண்டும். அப்படியான ஒரு படம் என்ன எழுத்தில் இருக்கின்ற ஈயில் இருக்கின்ற. அப்போ ஈ தான் அதுக்குரிய சரியான விடையாகும். ஆகவே மூன்றாவது விடையாகும். சரியான விடை வந்து மூன்றாவது. ஏழாவது கேள்வி, புவி, காற்று, நீர். புவி, காற்று, நீர். புவி என்றதுக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம். புவிக்குள்ளே தான் என்ன வரும்னு சொன்னால் புவி கோளத்துக்குள்ளே தான் காற்று வரும். காற்றுக்குள்ளே நீர் வருமானு கேட்டால் இல்லை. அப்போ காற்று தனியாக வரும், நீரும் தனியாக வரும், தொடர்புபடாமல் வரும். இந்த படம் எந்த எழுத்தில் இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் இப்படி வார ஒரு படம் வந்து எந்த எழுத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்ப்போம். இப்படி வார படம் வந்து பியில் இருக்கின்றது. சரிதானே? பியில் தான் இந்த இப்படி வார ஒரு படம் இருக்குது. ஆகவே சரியான விடை வந்து பியில் வரும். எத்தனையாவதுக்கு? ஏழாவதுக்கு ரெண்டாவது விட. ஏழாவதுக்கு ரெண்டாவது விட. எட்டாவது கேள்வியை பார்த்தோம்னு சொன்னால் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம். தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம். அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களை அடிப்படையாக வச்சுக்கொண்டு கேட்டிருக்கான். அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு மாநிலம் வருமானு கேட்டால் இல்லை. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே ஆந்திரா வருமானு கேட்டால் இல்லை. அதே மாதிரி ஆந்திரா மாநிலத்துக்குள்ளே தமிழ்நாடு வருமானு கேட்டால் இல்லை. ஆக மூன்றும் வேறு வேறையாக மூன்று வட்டங்கள் வரணும். இப்போ மூன்றும் வேறு வேறு வட்டங்களாக வரணும். மூன்று வட்டங்களும் வேறு வேறு வட்டங்களாக தனித்தனி வட்டங்களாக வரணும். இப்படி வார விட எந்த விடையில் இருக்குன்னு கேட்டால் ஈயில் இருக்கின்றது. அப்போ ஈ தான் இதுக்குரிய சரியான விடை. ஈ முதலாவது விடை, முதலாவது விடை. அடுத்தது பார்த்தோம்னா ஒன்பதாவது கேள்வி, நீர் மீன்கள் தவளைகள். நீர் மீன்கள் தவளைகள். அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நீருக்குள்ளே மீன்கள் வாழும். அப்போ நீருக்குள்ளே மீன்கள் இருக்கும். நீர்லானே மீன்கள் வாழ்கிறது, தரையில் வாழாது. அப்போ ஆகவே நீருக்குள்ளே தான் மீன் இருக்கும். ஆனால் இந்த தவளைகள் மீன்களுக்குள்ளே வராது. ஆகவே நீருக்குள்ளே வரும். அப்போ நீர்லேயும் வாழும், நிலத்திலையும் வாழும். அப்போ ஆகவே நீரை வெட்டுற மாதிரி ஆன படம் இருக்கணும். தவளைகள் நீர் தனியாக வரும், அதே போல் நீருக்குள்ளே மீன் வரும். ஆனால் தவளை வந்து நீருக்குள்ளேயும் வந்து வெளியிலேயும் வரும். இப்படி வார மாதிரியான படத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எந்த படத்தில் இருக்குது அப்படி வாரது பார்த்தோம்னு சொன்னால் எந்த படத்தில் இருக்குன்னு நாங்கள் பார்த்தோம்னா அப்படி வாரது. அப்படியான வார ஒரு கூட்டம் நீங்கள் இதில் தேடணும். எஃப்ல தான் இருக்குது. அப்போ எஃப்ல தான் அது சரியான விடை வந்து அதுக்கு எஃப் தான் அதுக்குரிய சரியான விடை. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் ரோஜாக்கள் சிவப்பு உடைகள். சிவப்பு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சிவப்பு என்றதுக்குள்ளே ரோஜாக்களும் வரும், சிவப்பு உடைகளும் வரும். இப்போ சிவப்பு பார்த்தோம்னா சிவப்புக்குள்ளே ரோஜாக்களும் வரும், உடைகளும் வரும். இப்போ உடைகள் ரோஜாக்களுக்குள்ள வருமானு கேட்டால் இல்லை, இப்போ சிவப்புக்குள்ளே வரலாம். இப்போ அப்படியான படம் இருக்கணும். இப்படியான படம் இருக்கணும்னு சொன்னால் இப்படியான ஒரு படம் இருக்கணும். இதை நாங்கள் சிவப்புன்னு எடுத்தோம்னு சொன்னால் இது உடையாக இருக்கலாம், சிவப்பு உடையாக இருக்கலாம், சிவப்பு ரோஜாவாக இருக்கலாம். இப்படியான படம் எத்தனையாவது படத்தில் இருக்கின்றத பார்த்தோம்னு சொன்னால் எந்த படத்தில் இருக்குன்னு நீங்கள் பாருங்க. முதலாவதில் இருக்கின்றது. முதலாவது ஏ வாரமாயிட்டு அதுக்குரிய விட ஏயா இருக்கும். அடுத்தது பாருங்க, உலகம் கண்டங்கள் நாடுகள். உலகம் கண்டங்கள் நாடுகள். உலகம் கண்டங்கள் நாடுகள் வார மாதிரி இருக்கும். உலகம் கண்டங்கள் நாடுகள். இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் உலகத்துக்குள்ளே, உலகம் என்ற ஒரு வட்டத்துக்குள்ளே தான் என்ன வரப்போகுது, கண்டங்கள் வரப்போகுது. இப்போ கண்டங்களுக்குள்ளே தான் நாடுகள் வரப்போகுது. இப்படி இருக்கிற படம் தான் அதுக்குரிய சரியான விடையாகும். இப்படி இருக்கிற படத்தை எடுத்தோம்னு சொன்னால் அதுக்குள்ளே வரும். இப்போ சி தான் அதுக்குரிய சரியான விடை சி. அப்போ சி தான் அதுக்குரிய சரியான விடை, நான்காவது விடையாகும். அடுத்தது உலகம். அடுத்தது பாலூட்டிகள் மயில் ஆடு. பாலூட்டிகள் மயில் ஆடு. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பாலூட்டிகள், இப்போ பாலூட்டிகள் பாலூட்டி என்ற வட்டத்துக்குள்ளே என்ன வரலாம்னு கேட்டால் ஆடு வரலாம். அப்போ ஆடு ஒரு பாலூட்டி. அடுத்து மயில். மயில் ரெண்டுக்குள்ளேயும் சம்மந்தப்படாது, பாலூட்டியும் இல்லை ஆடும் இல்லை. இப்படியான படம் இருக்கான்ற பாப்போம். இப்படியான படத்தொகுதியை பாருங்க, இங்கே இருக்கின்றது, ஹெச்சில் இருக்கின்றது. ஆகவே அதுக்குரிய சரியான விடை வந்து ஹெச். அதுக்குரிய சரியான விடை வந்து அந்த படத்தொகுதி ஐயில் தான் இருக்குது. அந்த படத்தொகுதி ஐயில் தான் இருக்குது, ஹெச்சில் இல்லை, ஐயில் இருக்கின்றது. ஐ வார மாதிரி விடையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது விடை, முதலாவது விடை தான் இப்படி சரியான விடையாகும். ஓகே, நன்றி.